வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய அடவியில் இன்னைக்கு ஒரு ஏழு பேருக்கு செடி அனுப்புகிறேன். இருபது செடி பக்கம் அனுப்புகிறேன். இதெல்லாம் உங்கள் பார்வைக்கு செடிகள்லாம் எவ்வளோ புத்தம் புதுசாக அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தான் இன்றைக்கி இந்த ஏழு பேர் வீட்டுக்கு போக போகுது. பிரியாணிக்கு போடுற ரம்பை, அல்லி, தாமரை, கொடி சம்பங்கி, ஃபேர்ன், டேபிள் ரோஸ், நித்திய கல்யாணி, இத்தனை செடியும் இன்றைக்கி கிளம்புது. நம்ம அடவியிலேருந்து உங்கள் யாருக்காவது செடி வேணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் எண் திரையில் தெரியுது பாருங்கள், அதுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு இருபது செடி மொத்தமாக இன்றைக்கி அனுப்புனது எனக்கு ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கான பதிவு தான் இது. இந்த நேரத்தில் நம்மக்கிட்ட இருந்து செடி வாங்கின உங்கள் எல்லோருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இல்லந்தோறும் இந்த மாதிரி அழகிய செடிகளை வளர்த்து இயற்கையோடு இணைந்திருப்போம். நன்றி.